இல்லை குட்டீஸ், இது என்ன தெரியுமா? பியூட்டிஃபுல்லான நம்மளோட அடினியம். இதில் விளிம்பு மட்டும் நல்லா எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சில்வர் போல் பியூட்டிஃபுல் வெரைட்டிங்க. இது அது கலர் ஃபேட் ஆகிடுச்சு. இது என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கிராஃப்ட் பண்ணது அரபிக்கம்ல. சாம் பப்பி ஏன் கத்துது? ஸோ அங்கே பாருங்கள், இது வந்து ஒரு மெயின் பிரான்ச்சு அரபிக்கம்ல. அதில் வந்து நம்ம மூணு இது ஆக்சுவலி கிராஃப்ட் பண்ணியிருந்தோம். இவங்க ரெண்டு பேரும் ஃபெயிலியரு, இவங்க சக்ஸஸ் ஆகி உடனே வந்து பூத்துட்டாங்க பாருங்கள். இங்கே பாருங்களேன், எவ்வளோ அழகாக சக்ஸஸ் ஆகி சூப்பராக அடுக்கு தான் பூத்துட்டாங்க. அதுமாதிரி இவங்கள என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இதிலேருந்து வந்தது மூணு நாலு பிரான்ச்சஸ்னாலும் இந்த குட்டி பிரான்ச்லேயும் நான் வந்து இது பண்ணேன். இந்த குட்டி பிரான்ச்லேயே இதை வைக்கலாமேன்னு இதை வச்சு இது பண்ணால் அதுவும் சூப்பராக சக்ஸஸ் ஆகி வந்துருச்சு. இவங்க இன்னும் கொஞ்சம் பெருசாகட்டுமேன்னு நான் வந்து விட்டுட்டேன். பட் அதில் இன்னொரு இதில் கிராஃப்ட் பண்ணேன், உள்ள தெரியுதா இது? அதுவுமே சக்ஸஸ் ஆகிடுச்சு. வா, அது இப்போ அதுதான் பூத்துருக்குது இப்போது, அதுதான் இப்போ பூத்துருக்குது. குட்டியாக வந்து இங்கே பாருங்களேன், கிராஃப்ட் வச்சதுலேயே குட்டியாக வந்து பூத்துருச்சு. சயான் நம்ம எப்படி வைக்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்து தாங்க இருக்குது. அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா டபுள் நான் இது பண்ணேன், ட்ரை பண்ணேன், டபுளுமே சக்ஸஸ் ஆகிடுச்சு. இங்கே ஒன்று சக்ஸஸ் ஆகி தொட்டிக்கிட்டு இருக்காங்க, அவங்க விழுகவும் இல்லை வளரவும் இல்லை, அப்படியே இருக்காங்க. இங்கே ஒருத்தவங்க பாருங்கள், இது ஒரு பியூட்டிஃபுல் I think இந்த கலர்னு நினைக்கிறேன், ஃபர்ஸ்ட் லவ்னு நினைக்கிறேன். இது ஒரு அடுக்கு தான், செம்மையாக சக்ஸஸ் ஆகிருக்கு பாருங்கள். இது ஆக்சுவலி இந்த அரேபிக்கம் ரூட் ஸ்டாக்கில் இந்த ஒரு சுவாசிகம் தான் இருந்தாங்க. வா, அந்த பக்கம் ஒன்று பண்ணியிருக்கேன் பாருங்கள். ஆக்சுவலி we craft try பண்ணது இதில் வரல. இதுதான் டபுள் இது சொன்னேன்ல அது. இன்னுமே பிரான்ச்சஸ் நிறைய இருக்குது, மற்ற மற்றதை ட்ரை பண்ணணும். பட் சீசன் நம்மளுக்கு இப்போது இதாகலைன்னு சொல்லிட்டு பண்ணலை. இங்கே பாருங்கள், சயான் நம்ம பெருசாக வைக்கும்போது இங்கே பாருங்களேன், ரெண்டு பிரான்ச் வருது இதுலேருந்து, ஒன்று ரெண்டு எக்ஸ்ட்ரா வருது. இது வந்தது இல்லாமல் எல்லாமே ஒரே கலராக இருந்தால் நல்லாயிருக்குமேனு இது வச்சேன். இதில் மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக அந்த இன்னொரு கலர் வச்சுருக்கேன் நான். இவங்க எல்லாமே நம்ம ஆல்ரெடி கிராஃப்ட் பண்ணவங்க. இந்த சுவாசிக்கம் நிறைய பேர் கேட்டிங்க, இவங்க எல்லாமே வளர்ந்து வந்துட்டுருக்காங்க. இப்போ நம்மளுக்கு எல்லாமே வளர்ந்து வந்துட்டுருக்காங்க. இங்கே பாருங்கள், மாம்பழம் பாருங்கள், செம்ம வெரைட்டி, அப்படியே பழுத்து பழுத்து இதாயிடுச்சுப்பா. இங்கே பாருங்களேன், சஹாரான்னு சொல்லி நம்ம சீட் போட்டு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இதாயிடுச்சுல, அதோட இது இதுதான் பூ, பார்த்துக்கோங்க. ஏய் மினி, என்னாச்சு? பார்த்தோன்னு ஒரு இந்த கலர் சேஞ்சிங் இருக்காங்கல்ல பாருங்க, எப்படி சேஞ்ச் ஆகுறாங்க பாருங்களேன். அப்படியே நிறைய பூப்பாங்க. அங்கே பாருங்க, மொட்டு ஃபுல்லாக. இதில் சீடு காமிச்சேன்ல அன்றைக்கி, இப்போ பாருங்கள் சீடு சூப்பராக இதாகி வந்திருக்காங்க, மெச்சூர் ஆகிட்டு இருக்காங்க. கடவுள் கையில் தான் இருக்குது. ஏன்னா சீட்ஸு எப்படி மெச்சூர் ஆனாலும் ஃபைனல் ரிப் ரிசல்ட்டுங்கிறது அது ஃபுல்லாக அது முதிர்ச்சி அடைஞ்சதுக்கப்புறம் தான் தெரியும். இது கிராஸ் பாலினேஷனில் வந்தது தான். ஃபுல்லாகவே பாருங்கள் கலரே எப்படி சேஞ்ச் ஆகிருக்குதுன்னு சொல்லிட்டு சீட் பாடு. என்ன மினி, என்ன வேணும், என்ன வேணும் சொல்லு.
இவங்களும் நல்லா தீக்குழம்பு மாதிரி எப்படி இருக்காங்க பாருங்கள், செம்ம அழகு இல்லை? ஆக்சுவலி வந்து பார்த்திங்கன்னா என்கிட்ட ஃப்ரீக்வெண்ட்டாக வந்து வர்ற கொஸ்டின்ஸ் என்னென்னா, எனக்கு மழை வந்தோடனே எனக்கு தெரிஞ்சிருச்சு. பட் அதுக்கு முன்னாடியே நான் வந்து நிறைய பேத்துக்கு மெசேஜஸ் சொல்லியிருக்கேன், யூடியூப்லேயுமே சொல்லியிருக்கேன், நிறைய விஷயம் சொல்லியிருக்கிறோம். மேபி கவனிக்காமல் இருந்திருப்பீங்க போல். இது வந்து பார்த்திங்கன்னா மழை முடிஞ்சதுக்கப்புறம் வெயில் வரும்போது இந்த மாதிரி இலைகள் வந்து இப்படி போகிறது வந்து நார்மல்ப்பா. எல்லோ கலரில் கொட்டும், அது நார்மல். பட்ஸ் இருக்கிற எல்லாமே பூக்குன்ட்டு கிடையாது, எல்லா பட்டுமே பூக்குன்ட்டு இல்லவே இல்லை, அதையும் புரிஞ்சுக்கோங்க. இந்த சயனோரா உங்களுக்கு இன்னொரு ஒரு வீடியோலையும் சொல்லியிருப்பேன் நான். இங்கே பாருங்கள் அந்த இது வெரிகேஷன் எப்படி வந்திருக்குன்னு. நிறைய கொத்து கொத்தாக பூக்குதுப்பா, கொடி மாதிரி போகும். அதான் இதில் இங்கே பாருங்கள், இதில் கூட இலை பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி தெரியுதுங்களா? அங்கே பாருங்கள், இந்த கொடியை பாருங்கள். இது நம்மளோட சீட் க்ரோன் பியூட்டி. இதை அடிக்கடி காமிச்சிருங்கப்பா. ரோஸ் மாதிரி ஒரு அமைப்பு எப்படி இருக்கு பாருங்களேன், சூப்பராக இருக்குல்ல. அப்பா மழை வந்ததுக்கு அதுக்கும் அப்படியே குளு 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 குளுன்னு இருக்குப்பா. இந்த மரங்கள்லாம் பார்க்கும்போது அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது எனக்கு. அப்படியே ஒரு காட்டுக்குள்ளே இருக்க மாதிரியே ஒரு ஃபீலு. அதில் இந்த அடினியம் பூக்கள் இருக்கிறது அதை விட அழகு. ஒரு கலேடியம் பாருங்கள், எங்கேருந்தோ முளைச்சி எப்படியோ வந்திருக்குது ஒன்றே ஒன்று. ஹேங்கிங் பாட் ஐடியா கேட்பீங்க. ஹேங்கிங் பாட் ஐடியா என்ன கேட்டிங்கன்னா, இந்த கலேசா ரிப்பன் ஓகே டூ மந்த்ஸ் தான் பாருங்கள், பாட்டே ஃபுல்லாக கவர் பண்ணிடுச்சு. ஏதோ இந்த இடத்துலலாம் ஒரு ஃபேஸ், இந்த இடத்துல வந்து ஒரு ஃபேஸ் வரைஞ்சி விட்டு இப்படியே முடி இருக்கிற மாதிரிலாம் பண்ணுறாங்கல்ல, அந்த இதுக்கெலாம் இது சூப்பராக இருக்கும். ஒயிட் கலர் பாட்டில் வச்சு பண்ணோன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். ஐயோ என்ன அழகு பாருங்கள். சுற்றி விடலாமா? செம க்யூட்டில். வா, அப்படியே ஒரு ரீல்ஸ் எடுக்கலாம். கலர் காம்பினேஷன் எப்படி தெரியுது பாருங்க இதில். ஸோ உங்களுக்கு ரொம்ப சீக்கிரம் ஹேங்கிங் பிளான்ட்டு மெயின்டெனன்ஸே இல்லாமல் அதுவே அழகாக ஹேங் ஆகணும், சூப்பராக இருக்கணும்னு நினச்சா பெஸ்ட்டு சாய்ஸ் இது, பெஸ்ட்டு சாய்ஸ் இது. அடுத்து எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட டர்ட்டில் வைன் தான். போ போனாலும் போகமாட்டேன் அப்படின்னு இங்கே பாருங்கள், தொட்டி ஃபுல்லாக பாருங்கள் எப்படி வகுந்து வழிஞ்சிட்ருக்குன்னு சொல்லிட்டு. இது ஒரு சூப்பர் சாய்ஸுப்பா. தொடர்ந்து என்னோடய வீடியோஸ் ஒரு வீடியோ விடாமல் நானே சில விஷயங்களை மறந்தாலும் ஞாபகப்படுத்துவாங்க, சிஸ்டர் இந்த வீடியோவில் இந்த இடத்துல அதெல்லாம் எனக்கு ரொம்ப ஆச்சரியம். நம்ம வீடியோ நம்மளுக்கே சில நேரம் ஞாபகம் இருக்க மாட்டேங்குது எப்படின்னு. அந்த வகையில் எஸ்எஸ்ன்னு சீட் போட்டோம்ல, அதோட பூ வந்து இதுதான். இவங்களோட சீடும் நம்ம போட்டிருக்கிறோம். எப்படி பூக்க போகிறாங்கன்றது தெரியல. இவங்க வந்து பார்த்திங்கன்னா கொத்து கொத்தாக தான் பூப்பாங்களே. இந்த வெரைட்டி வந்து கொத்து கொத்தாக தான் பூப்பாங்க. நம்ம குளோபல் அடினியம் லவ்வர்ஸ் குரூப்போட கவர் ஃபோட்டோ இவங்களா தான் இருந்தாங்க. இப்போ தான் வச்சுருக்கேன்னு நினைக்கிறேன். இந்த அழகி ஞாபகம் இருக்கா? அப்டேட் தரேன்னு சொன்னேன், ட்விஸ்ட் ஆகி ட்விஸ்ட் ஆகி வந்தாங்களே, அந்த அழகி தான் இவங்க. எப்படி இருக்காங்க பாருங்கள். வாவ், இந்த வயலட் டென்ச் பாருங்கள், என்ன அழகு அம்மா, சூப்பராக இருக்குது பாருங்கல்ல. அந்த வயலட் டென்ச் என்ன அழகு இல்லை, ஐயோ சூப்பராக இருக்குது. பெருசு பெருசாக இருக்குது பாருங்க பாருங்க பாருங்க.
கொத்தா வந்து என்னை ரொம்ப ஆச்சரியப்படுத்துனதுல இது ஒன்றுப்பா. எதிர்பார்க்காத ஆச்சரியங்கள்ல சொல்லுவோம்ல, இதுவும் ஒன்று. அங்கே பாருங்கள், அந்த கலர் பாருங்கள் எப்படி இருக்குன்னு காம்பினேஷன். அழகாக அந்த வயலட் அவுட்லைன் வந்து ரோஸ் மாதிரி அப்படியே இருந்து பத்து பதினஞ்சு நாள் இதான் ஃபஸ்ட்டு பூத்த பூ தெரியுமா? எனக்கு ஒரு நாள் எடுத்து வச்சேன்ல, அதுவே இன்னும் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. எவ்வளோ நாளாச்சு, அந்த ஃபஸ்ட்டு வீடியோ பார்த்தாலே தெரியும் எத்தனை நாள் ஆச்சுன்ட்டு. ம் அவ்வளோ அழகு. இன்னுமே ரெண்டு பூ இதில் இருக்குது. இன்னும் இது ரெண்டும் பூத்து விரிஞ்சதுன்னா எப்படி இருக்கும் சொல்லுங்கள். சீடு வர மாதிரி இருக்குது இல்லையா? இது இன்னொன்று சீடு காமிக்கிறேன் பாருங்கள். பியூட்டிஃபுல்லான பிளாக் ஸ்வானோட சீடுப்பா. ஓகே, பிளாக் ஸ்வான் சீட்ஸ் அந்த சமயம் கொஞ்சம் பேர் கொடுத்து அதுக்கப்புறம் நான் உண்டி வச்சுட்டேன். நீங்களே பாருங்கள், மண் கலவை எல்லாமே சூப்பர். வெயில் வர்ற இடம் கரெக்டாக பார்த்து மழைக்காக தான் தூக்கி இங்கே வச்சேன்னு வச்சுக்கோங்களேன். க்ரோத் பாருங்கள் எப்படி வருதுன்னு சொல்லி. இது எப்படி வந்திருக்கு, நிறைய இது வராமலேயும் போச்சு. இதில் பார்த்தீங்கன்னா டோட்டல் எயிட்டி டூ போட்டிருக்கிறேன்ல, எயிட்டி டூ வந்து பார்த்திங்கன்னா சேல் இது பண்ணது போக எனக்கு தெரிஞ்சு ஃபிஃப்டி சீட்ஸ் கிட்ட அங்கே போட்டது. வந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு எட்டு பத்தொம்பது இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தஞ்சு, ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தான் நம்மளுக்கு வந்திருக்குது. இது சீட்ஸ் போடும்போது நடக்கும். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அப்படியே என்ன தான் ஃப்ரெஷ் இதாக இருந்தாலும் அது வரும் அப்படிங்கிறது கிடையாது. அதே மாதிரி இவங்க இது வந்து ரோஸ் எட்னியம் ஒன்று அடுக்கு. இதுவுமே பார்த்திங்கன்னா ஒன் நைன்ட்டி ஆக்சுவலி நான் ஒரு இடத்துல இது வாங்கினது தான், டேரெக்டாக அவங்க கையிலேருந்து வாங்கினது தான். ஃப்ரெஷ்ஷாக அப்ரூட் பண்ண உடனே கொடுத்தாங்க. பட் இதில் நீங்கள் நினைக்கிறீங்க இது ஆக்சுவலி சேல் போக இதில் வந்து நான் எவ்வளோ தெரியுமா சேல் போகனா ஒரு கொஞ்சம் மட்டும் கொடுக்கலாம், இவ்வளோ வேண்டாமே நினச்சி கொடுத்தேன் தங்கங்களுக்கு. இதில் இவ்வளோ தான் சர்வேவ் ஆயிருக்குது. அதில் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள் இப்படி இருக்குது பாருங்கள். எல்லாம் ஒரே பாட்டிங் மீடியா இப்படி தான் பண்ணுறோம். இந்த மழை வந்து போகுது இல்லை, அந்த சாரல் இல்லை அந்த இதுக்கே வந்து இந்த மாதிரி ஆகுது. எத்தனை பேர் வெளியில் இதை ஓப்பனாக காமிப்பாங்கன்னு எனக்கு தெரியல. பட் தமிழச்சி GARDEN இல் இருக்கிறத நான் உண்மையாக அப்படியே காமிக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க முப்பது சீட் போட்டேன், ஒயிட்டு தான். இது வந்து முப்பது சீட் போட்டேன், ஒயிட்டு தான். இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா முப்பதில் இருங்க வரேன், இருபத்தி மூணு சீடுப்பா. இருபத்தி மூணு சீடு வந்துருச்சு. இருபத்தி மூணு சீடு சூப்பராக வந்துருச்சு. ஆக்சுவலி முப்பதுமே தான் ஸ்ப்ரவுட் ஆணுச்சு. அப்புறம் அப்படி அப்படியே போணுச்சு கொஞ்சம். இதில் இந்த லீஃப் இந்த லீஃப் இப்படி ஆகி இது பண்ணுறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டால் எனக்கு தெரிஞ்சு இலையிலலாம் ஒரு டிசீஸும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஒயிட் கலரில் ஒரு மாதிரி டிசீஸ் வரும்ல, அந்த இதெல்லாம் எதுவுமே கிடையாது. இது வந்து எனக்கு தெரிஞ்சு இந்த மழையோட இதுதான் எஃபெக்ட் தான் நினைக்கிறேன். சாரல் லைட்டாக பட்டு இது பண்ணால் கூட சில இது தாங்கிக்கிறது, சில இது அதே வெரைட்டியாக தான் தாங்காமல் இருக்குது. நான் சஹாரா சொன்னேன்ல, ஒன்று கூட ஃபெயில் ஆகலை, அவ்வளோ வந்துருச்சு. ஒரு ட்ரே இல்லை, ரெண்டு ட்ரே வந்திருக்குது சஹாரா. இங்கே ஒன்று, இன்னொரு இடத்துல சஹாரா போட்டேனே, இன்னொரு சஹாரா எங்கே போட்டேன், சேம் டேட்டு இன்னொரு சஹாரா அங்கே போட்டிருக்கேன் பாருங்கள். பார்த்தீங்களா இல்லையா எப்படி வந்திருக்கு பாருங்கள்.
அவ்வளோ அழகுப்பா. இப்போ பூ காமிச்சேன்ல, அதோட இது இதுதான். ஓகே தங்கங்களா, நான் மண்டேலேருந்து தான் நியூ ஆர்டர்ஸும் பார்க்க போகிறேன், நியூ டிஸ்பேட்சும் பண்ண போகிறேன். இன்றைக்கி சாட்டர்டே இல்லை, மண்டேலேருந்து திரும்ப நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். சேலாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் இந்த வீடியோ பார்க்குறவங்க தயவுசெய்து புரிஞ்சுக்கோங்க. எத்தனாவது ட்ரே? மூணாவது ட்ரே போட்டிருக்கேன். அப்போ ரெண்டாவது ட்ரே எங்கே? மூணு ட்ரே போட்டிருப்பேன் போல். இன்னொரு ட்ரே எங்கேன்னு தேடணும். ஓகேவா? அதனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா தங்கங்களா, இன் பிட்வீன் மெசேஜ் பார்க்கலன்னு ஒன்றும் வருத்தப்பட வேணாம். பொறுமையாக நான் பதில் சொல்கிறேன். ஓகேவா? தயவுசெய்து பதில் சொல்லலான்றதை தப்பாக எடுத்துக்காதீங்க. உங்ககிட்ட காசு வாங்கிட்டு பிளான்ட் அனுப்பலையா, இது பண்ணலையா, அப்போ கொஞ்சம் டென்ஷன் ஆகும். பதிலே சொல்ல மாட்டேங்கிறாங்களே அப்படின்ட்டு தயவுசெய்து டென்ஷன் ஆகாதீங்க. ஏன்னா நான் கொஞ்சம் ரிலாக்ஸாக பார்க்கணுன்னு இருக்கேன். அவ்வளோவே தான் இதில் விஷயம். இது ஒழிய வேணும்னே வந்து லேட் பண்ணுறது கிடையாது. எனக்கு கொஞ்சம் நான் ரிலாக்ஸ் ஆகும்போது மட்டும்தான் நான் மெசேஜஸ் பார்ப்பேன். இன் பிட்வீன் கால் பண்ண வேண்டாம், அவசரப்பட வேண்டாம். ரிமைண்டர் மட்டும் கொடுங்க, அவ்வளோவே தான். Thank you. Happy gardening.